அனைவருக்கும் வணக்கம். எளிய எண்ணத்தில் வளர்ந்த மீனாட்சி அம்மன் பாடலை கேட்டு ஆனந்தம் அடைவோம், அமைதி அடைவோம். நன்றி, வணக்கம். சொக்கநாதர் நாயகியே மீனாட்சியே, சொக்கநாதர் நாயகியே மீனாட்சியே, ஜோதி வடிவாய் தருவாய் திருக்காட்சியே, ஜோதி வடிவாய் தருவாய் திருக்காட்சியே. அக்கரையாய் அன்பு எனும் நீர் பாய்ச்சியே, அக்கரையாய் அன்பு எனும் நீர் பாய்ச்சியே, அடியரை நீ அடைந்திட வைப்பாய் தேர்ச்சியே, அடியரை நீ அடைந்திட வைப்பாய் தேர்ச்சியே. சொக்கநாதன் நாயகியே மீனாட்சியே, ஜோதி வடிவாய் தருவாய் திருக்காட்சியே. பக்கத்துணையாயிருக்கும் மன்னையே, பணிந்தோமுன் பாதமலர் தன்னையே, பக்கத்துணையாயிருக்கும் மன்னையே, பணிந்தோமுன் பாதமலர் தன்னையே. சொக்க தங்கம் என்று சொல்வோம் உன்னையே, சொக்க தங்கம் என்று சொல்வோம் உன்னையே, நீ சொர்க்கலோகமாக்கு இந்த மண்ணையே, நீ சொர்க்கலோகமாக்கு இந்த மண்ணையே. சொக்கநாதர் நாயகியே மீனாட்சியே, ஜோதி வடிவாய் தருவாய் திருக்காட்சியே. சிக்கலை களைந்து எடுப்பாய், எமக்கு சீரையும் சிறப்பையும் கொடுப்பாய். சிக்கலை களைந்து எடுப்பாய், எமக்கு சீரையும் சிறப்பையும் கொடுப்பாய். பக்குவமாய் அழைப்பு விடுப்பாய், பக்குவமாய் அழைப்பு விடுப்பாய், எங்கள் பாவங்கள் யாவும் தடுப்பாய், எங்கள் பாவங்கள் யாவும் தடுப்பாய். சொக்கநாத நாயகியே மீனாட்சியே, ஜோதி வடிவாய் தருவாய் திருக்காட்சியே.
துக்கத்தை அடியுடனே அழிக்கும் துர்க்கையுன்னால் எங்கள் எண்ணம் பலிக்கும். துக்கத்தை அடியுடனே அழிக்கும் துர்க்கையுன்னால் எங்கள் எண்ணம் பலிக்கும். திக்கெட்டும் உன் புகழ் எதிரொலிக்கும். திக்கெட்டும் உன் புகழ் எதிரொலிக்கும். தீபங்கள் நாடெங்கிலும் ஜொலிக்கும். தீபங்கள் நாடெங்கிலும் ஜொலிக்கும். சொக்கநாத நாயகியே மீனாட்சியே, ஜோதி வடிவாய் தருவாய் திருக்காட்சியே. மக்கள் யாமுனை காண வரும்போது மனக்கவனம் வேறெங்கும் சிதறாது. மக்கள் யாமுனை காண வரும்போது மனக்கவனம் வேறெங்கும் சிதறாது. சுக்கு நூறாகும் உன்னால் சூது, சுக்கு நூறாகும் உன்னால் சூது. நீ சுரப்பாய் பாசத்தை எங்கள் மீது, நீ சுரப்பாய் பாசத்தை எங்கள் மீது. சொக்கநாத நாயகியே மீனாட்சியே, ஜோதி வடிவாய் தருவாய் திருக்காட்சியே. அக்கறையாய் அன்பு எனும் நீர் பாய்ச்சியே, அடியரை நீ அடைந்திட வைப்பாய் தேர்ச்சியே. அடியரை நீ அடைந்திட வைப்பாய் தேர்ச்சியே. சொக்கநாத நாயகியே மீனாட்சியே, ஜோடி வடிவாய் தருவாய் திருக்காட்சியே. ஜோதி வடிவாய் தருவாய் திருக்காட்சியே. நன்றி, வணக்கம்.